அடுத்த போட்டியாளருக்கான எண் 8. அந்த 8 எண்ணிற்குரிய போட்டியாளரினுடைய பெயர் ஐயா.
நெல்லை தமிழோடு நம் இதயங்களை கொள்ளை கொள்வதற்காக வருகிறார் மேடைக்கு. அடுத்து நாம் அழைப்பது பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியை சார்ந்த மாணவர் அண்ணாமலை அவர்களை நாம் மேடைக்கு அழைக்கின்றோம் பேசுவதற்காக.
வாருங்கள் அண்ணாமலை. அண்ணாமலை, நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மிக்க நலம், மிக்க நன்றி. உங்களுக்கான தலைப்பு கேட்டுடலாமா ஐயா?
அண்ணாமலைக்கு நாம் வழங்கியிருக்கிற தலைப்பு காவலன் காவான் எனின்.
அடடா, தயாரா இருக்கீங்களா?
தயாராக இருக்கீங்க?
எங்க அண்ணாமலைக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற் தமிழே, மூத்த தமிழே, செந்தமிழே, நற்றமிழே, நறுந்தமிழே, இசைத்தமிழே, நாடகத்தமிழே, நாட்டியத்தமிழே, மானே மரகதமே, தேனே, திகட்டாத திரவியமே, தாயே என் தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். தலைப்பு காவலன் காவான் எனின். அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றையும் தன்னுடைய நெற்றியின் மூவரிகளாக கொண்டு வாழ்ந்தவர் ஐயன் திருவள்ளுவர். உலக மனிதகுல வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வாழ்க்கை எம் தெய்வப்புலவன் வள்ளுவர் அவர்களின் வாழ்க்கை. ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். திருவள்ளுவர் இந்த பொன்னான திருக்குறளை பொருட்பாலில் கொடுங்கோன்மை என்னும் அதிகாரத்தில் மிக அழகாக வைக்கிறார். அதில் கடைசி குறளாக இத்திருக்குறளை தைக்கிறார். ஒரு நாட்டின் அரசன், அதாவது ஒரு நாட்டை பாதுகாக்கும் அரசன் தனது கடமைகளை சரியாக செய்யாமல் மனம் போன போக்கில் விட்டுவிட்டால் அந்த நாட்டில் உள்ள அறிவும் கலைகளும் தொழில்களும் மெல்ல தளர்ந்து அந்தணர்கள் கூட, எப்படி அந்தணர்கள் கூட தங்களுடைய அறத்தை மறந்து, அறிவை மறந்து, நீதியை மறந்து, நூல்களை மறந்து, நீதியை மறந்து நலன்களை இழப்பர் என்பதையே, பசுக்கள் கூட பால் கொடுக்கும் பயனை குறைக்கும் என்பதையே இந்த அருமையான குறள் நமக்கு சொல்ல வரும் செய்தியாகும். ஒரு பொது நீதியின் சாட்சியாகவும் அரசனின் பிழை இந்த உலகத்தையே கெடுக்கும் என்பதையும் சிலப்பதிகாரம் என்கிற அந்த காவியம் நமக்கு மிக அழகாக எடுத்துரைக்கிறது. அதாவது மதுரை மன்னன் நெடுஞ்செழியன் குற்றம் செய்யாத கோவலனை வெறும் வணிகர் கூறிய தவறான செய்தியின் பேரில் விசாரணை இல்லாமல் கொன்று விடுகிறார். அதனை தொடர்ந்து கண்ணகி நியாயம் கேட்க அங்கு வந்தபோது அந்த நகரமே அழிந்தது. இங்கு நெடுஞ்செழியன் காவலன். அவர் காவான் அன்றியவன் கடமையை தவறச் செய்த போது கோவலன் உயிரிழந்தார். கண்ணகி நியாயத்தை நிலைநாட்ட வந்தார். அந்த நகரமே அழிந்தது. அதாவது அரசன் அயர்வதால், எப்படி அரசன் அயர்வதால் அரசு அயர்ந்தது என்பதே இந்த காவியம் நமக்கு சொல்ல வரும் செய்தியாகும். ஒரு மன்னன் தனது கடமைகளை தவறச் செய்தால், ஒரு மன்னன் தன்னுடைய கடமைகளை தவறச் செய்தால் அவன் உயிரையே இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அரசனது கண் துயிலும் நாள் அழிவு, நாடு என்னும் கோயிலில் நம்பிக்கை சிதைவு, காவலன் நாணும் போது கதி களைவு என்று புறநானூற்றில் கூட அந்தணர்கள் நாணும் அளவிற்கு அரசன் தவறு செய்வதன் தாக்கம் வலுவாக வர்ணிக்கப்படுகிறது. காவலன் காவான் எனின் என்ற இந்த திருக்குறளின் மறுபக்கத்தை தன்னுடைய கோட்பாடுகளாய் வைத்த தலைவர்களை பற்றி எப்படி பேசாமல் இருப்பது? அகிம்சை, நேர்மை, சத்தியம் இம்மூன்றையும் தன்னுடைய நெற்றியின் மூவரிகளாக கொண்டு தன்னுடைய அகிம்சை வழியால் நேர்மை என்னும் நெறியிலே சென்று ஒரு காவலனாய் இந்த நாட்டை பாதுகாத்த அந்த மா மனிதர் மகாத்மா காந்தி அவர்கள். இன்றைய இளைஞர்களுக்கு காந்தியடிகளின் செயல்முறை ஓராயிரம் நூல்களை விட மேலான வாழ்க்கை பாடமாய்தான் திகழ்கிறது. உண்மை பேசும் தைரியம், தவறு காணும் கண், மன்னிக்கும் மனம், இதுவே ஒரு தலைவனின் அறவழி என்று காந்தியடிகளின் கோட்பாடுகள் நமக்கு எடுத்துரைக்கிறது. தமிழகத்தில் கல்விக்காக வாழ்ந்த பெரும் தலைவர் ஐயா காமராசர். கல்வி என்ற கண்டிறந்து அனைவருக்கும் கல்வி என்ற காவல் நிலையை உறுதி செய்து நூல் மரப்பு நிகழாமல் கல்வியை கட்டாயமாக்கியவர் அவர். அடுத்ததாக தன் நாட்டின் இனவெறி ஒழிக்க ஒரு காவலனாய் தன் வாழ்நாளின் பெரும் பகுதியை சிறையிலே கழித்து இறுதியில் தன் நாட்டை சமத்துவம் கொண்ட நாடாக மாற்றியவர் ஐயா நெல்சன் மண்டேலா. தான் ஒரு அறிவியல் அறிஞராக இருந்தாலும் நாட்டின் பாதுகாப்பிலும், எப்படி நாட்டின் பாதுகாப்பிலும் மாணவர்களின் முன்னேற்றத்திலும் ஒரு பெரும் காவலனாக இருந்து அறிவுக்கு வழிகாட்டிய 80 வயது இளமை டாக்டர் APJ Abdul Kalam ஐயா. பணத்திற்காக அறிவியலை அரசியலாக்கிய பணாதிபதிகளுக்கிடையே ஜனத்திற்காக அரசியலை அறிவியலாக்கிய ஜனாதிபதி அவர் என்றுதான் சொல்ல வேண்டும். காவலன் காவான் எனின் என்ற இந்த திருக்குறளின் மறுபக்கத்தை தன்னுடைய வாழ்நாளால் நிரூபித்தவர்கள் இந்த தலைவர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு தலைவன் தன் நாட்டின் பாதுகாவலனாக இருப்பதற்கு அதிகமாக படித்திருக்க வேண்டுமா? பட்டங்கள் தான் பெற்றிருக்க வேண்டுமா? இல்லை, மாறாக ஒழுக்கம், நீதி, நேர்மை, நியாயம் போன்ற அறவழியில் நடந்தாலே போதும். இதைத்தான் நாலடியார் சொல்கிறது. பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டா, அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும், சில கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல் என்று நாலடியார் சொல்கிறது. ஓதல் அறஞ்செயல் உய்க்கும் உயிர்க்கெல்லாம் ஒழுக்கமே வாழ்வின் ஒளிவிளக்காம் என்று சிலப்பதிகாரம் சொல்கிறது. அஞ்சும் மரணும் உடையவரை யாரும் அழிக்க மதியார், ஆம் வெகுளி வெஞ்சொல் உடையார் என்று புறநானூறு சொல்கிறது. திருக்குறளில் சொல்லப்படும் ஒவ்வொரு கருத்தும் இமயத்தை விட உயர்ந்தது. முக்காலமும் முப்பாலின் உரை வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக ஒன்றே குலமாய் இரண்டே போதுமென முக்காலத்தை உணர்த்தி நான்மறை போற்றி ஐம்பூதங்களை வணங்கி ஆறாத வடுமறைந்து ஏழு அதிசயமாய் எட்டாத உயரத்தில் 9 கிரகமாய் பத்தாமல் போனாலும் 11ஆய் நின்று 12மாகி 13ஆய் அல்லாமல் 14 புலனடங்கி 15ஓடு சேர்த்து 16உம் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் எம் தெய்வப்புலவன் வள்ளுவன் வடித்து சென்ற இந்த திருக்குறளை பற்றி வரலாறுகள் பேசும் என சொல்லி என் சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி, மூன்றெழுத்தில் நன்றி சொல்லி, ஏழு எழுத்தாய் விடைபெறுகிறேன். வீழ்வது நானாகினும், எப்படி வீழ்வது நானாகினும் வாழ்வது என் தாய் தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.
தாய் தமிழ் வாழும்போது நாம் யாரும் வீழ மாட்டோம், கவலை கொள்ளாதீர்கள். சரியா? நீங்க எப்படி பேசியிருக்கீங்க அப்படின்றத நம்ம கேட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்பு கணக்கு வாத்தியாரா ஆகணுன்ற விருப்பம் இருக்கா? 1லிருந்து 15 வரீங்க, 5லிருந்து 7க்கு போறீங்க. கேட்போம் நடுவர் அவர்கள்.
அண்ணாமலையினுடைய பேச்சு ரொம்ப அழகாக இருந்தது. தமிழ் வாழ்த்து சொல்லுகிற தொடக்கத்தில் மட்டும் கொஞ்சம் உச்சரிப்பு கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பேசுகிற பேச்சிலே வந்து அழகரம் சரியாக இருந்தது. அந்த தமிழ் வாழ்த்து தொடங்குகிற போது வீழ்ச்சியுறும் தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், அந்த அழகரம் சிறப்பு, தமிழுக்கே உரிய அந்த சிறப்பு அகரத்தை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஆளுமையோடு பேசுகிற முகபாவனை, உடல் மொழி, கம்பீரமான குரல், இந்த வளத்தை எல்லாம் கொண்டிருக்கிற நீங்கள் இன்னும் தரவுகளை சேகரிப்பதிலே இன்னும் கவனம் செலுத்தினால், உச்சரிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தினால் நாளைய பேச்சுலகை ஆளுகிற திறமை உங்களுக்கு இருக்கிறது. அண்ணாமலை, வாழ்த்துகள்.
அடுத்த எண் எண் 4. 4ற்குரிய போட்டியாளரினுடைய பெயர்.
ஆ ஸ்டெல்லா, அன்னை தெரசா கல்லூரி, கோரிமேடு, புதுச்சேரி.
வணக்கம் ஸ்டெல்லா, உங்களுக்கான தலைப்பு என்னன்னு கேட்டு தெரிந்து கொள்வோமா?
வணக்கம் அக்கா. கேட்கலாம்க்கா.
வணக்கம். உங்களுடைய அழகான அந்த முகம் அகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு தலைப்பு வந்திருக்கு.
வணக்கம்.
கள் என்றும் பேணா பெருங்குற்றம்.
தயாரா இருக்கீங்க இல்லையா?
தயாரா இருக்கேன்க்கா.
ஸ்டெல்லாவிற்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அன்னை தமிழுக்கும் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். புதுவையிலிருந்து நான் உங்கள் ஆஸ்டெல்லா. நான் பேச வந்துள்ள தலைப்பு கள்ளென்னும் பேனா பெருங்குற்றம். இதன் முழு குறள், நான் என்னும் நல்லால் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேனா பெருங்குற்றத்தார்க்கு. இதன் பொருள் என்ன தெரியுமா? நாணம் என்ற நல்ல பெண் வெளியேறுவாள், கள் என்னும் நன்மை தராத பெருங்குற்றம் செய்தாள். சற்று சிந்தித்து பாருங்கள். குடித்து விட்டு வாசலில் நின்று ஏ வீட்டுக்குள்ள என்னடி பண்ற என்று கேட்பவனை பார்த்தால் அவன் மனைவியே வீட்டிற்குள் ஓடும் பொழுது நாணம் என்ற நல்ல பெண் எப்படி நிற்பாள்? நாணம் அதான் நம் மொழியில் வெட்கம், மானம், சூடு, சொரணை, அடக்கம் எல்லாம். இவையெல்லாம் குடித்தவனிடம் இருக்குமா என்று கேட்டால் குடித்தவனுக்கு வேட்டி விழுந்ததே தெரியாது, மானமாம். எதிரில் யார் நிற்கிறார் என்றே தெரியாது, அடக்கமாம். தன்னை யார் அடித்தார் என்றே தெரியாது, சூடு சொரணையாம். இவையெல்லாம் உன்னிடம் இருக்கிறதா என்று குடித்தவனை பார்த்து கேட்டால், இதெல்லாம் எந்த கடையில் விற்குதுன்னு சொல்லு, நான் வேணா உனக்கு வாங்கி தரேன் என்று பிதற்றுவான். சரி, வள்ளுவர் கள் தானே குடிக்கக்கூடாது என்று கூறியிருக்கிறார், மற்றதெல்லாம் என்று கேட்டால் அவர் காலத்திலாவது கள் மட்டும்தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போது விதவிதமாக பல வண்ணங்களில் மதுபானங்கள் வந்துவிட்டன.
இவையெல்லாம் வள்ளுவர் காலத்திலும் இருந்திருந்தால் கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்துடன் சேர்த்து பீர் உண்ணாமை, விஸ்கி உண்ணாமை, ஜின் உண்ணாமை, ரம் உண்ணாமை என்று அதிகாரங்களை அடுக்கியிருப்பார். எனவே வள்ளுவர் கள்ளுண்ணாமை என்று கள்ளை மட்டும் குறிப்பிடவில்லை, அனைத்து மதுபானங்களையும் தான். சரி, குடித்தவர்களை திருத்திவிடலாம் என்ற நல் மனதுடன் அவர்களிடம் சென்று, வாழ்க்கை ஒரு பூந்தோட்டம், மதுவால் அது போராட்டம் என்று கூறி முடிப்பதற்குள் நீ யாருமா வள்ளுவராட்டம் என்று சிரிக்கிறார்கள். இப்படி சிரிப்பவர்கள் கவலைக்குரிய நிலைக்கு வரும்பொழுது என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று அழுது என்ன பயன்? குடித்துவிட்டு தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக நினைப்பவர்களை பார்த்து இந்த உலகம் நகைக்கிறது என்று பாவம் அவர்களுக்கு தெரியவில்லை. உதாரணமாக 2 நாட்களுக்கு முன்பு நான் பயிலும் கல்லூரியிலிருந்து ஒரு கிராமப்புற மருத்துவமனைக்கு மருத்துவ சேவைக்காக அழைத்து சென்றார்கள். அங்கே ஒருவர் ஏதோ புலம்பிக் கொண்டே வந்தார். திடீரென்று ஒவ்வொரு மாணவியின் முகத்தையும் உற்று உற்று பார்த்துவிட்டு, எந்த மூஞ்சி நான் கேள்வி கேட்கிற மாதிரியே இல்லையே என்றார். அதை பார்த்த நானும் என் தோழிகளும் சிரித்து கொண்டே விலகி நின்றோம். அதற்கு அவர், ஏய், மாடசாமினா ஒரு கெத்து, இந்த முனுசாமி வந்து நின்னாலே மாடசாமியா முனுசாமியா என்னடா இது, இவளுங்களை கேள்வி கேட்க வந்து நாம குழம்பி போயிட்டோம் என்று தன் பெயரையே மறக்கும் அளவிற்கு குடித்து விட்டு புலம்பிக் கொண்டே சென்றார். இப்படி குடிப்பவர்களை இந்த உலகம் நகைக்கும் என்று வள்ளுவர் கள்ளுண்ணாமை என்னும் இதே அதிகாரத்தில் உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவார் எஞ்ஞான்றும் கள்ளொற்றி கண் சாய்பவர் என்ற குறளில் குறிப்பிட்டிருக்கிறார். குடிப்பவர்களின் கண்ணோட்டமே வேறு விதமாக இருக்கும். எப்படி என்றால், தன் நண்பனுடன் குடித்து கொண்டே ஆரம்பிப்பான். ஒன்னுத்துக்கும் உதவாத என் பொண்டாட்டி இருக்காளே என்று. பாவம், அந்த அம்மா 10 பாத்திரம் தேய்த்து இவனையும் இவன் குழந்தைகளையும் காப்பாற்றிக் கொண்டிருப்பாள். இந்த அளவிற்கு மது ஒருவரின் மதியை உருக்குலைத்து விடுகிறது. சரி, குடிப்பது என்ன அவ்வளவு பெரிய குற்றமா? ஏன் பணம் ஏன் டப்பு, நான் குடிக்கிறேன் நான் அழிகிறேன், உனக்கு என்ன என்று குடிப்பவர்கள் கேட்கிறார்கள். நியாயம்தானே? நீ குடிக்கிறாய், நீ அழுகிறாய், சரி, உன்னையே நம்பி உன் வீட்டிற்கு வந்த உன் மனைவியையும் உன்னையே நம்பி இந்த பூமிக்கு வந்த உன் குழந்தைகளையும் எந்த சாராய குப்பியில் போட்டு அடைப்பது? குடும்ப வேலியை தாண்டி தாலியை விற்று வீதியில் தள்ளாடுகிறார்கள். ஐயோ என் தாலி போச்சே என்று மனைவி வீட்டில் அழுது கொண்டிருக்க, அடகு கடையில் தாலி, அதை கட்டியவனையே இழக்கப் போகிறாய் என்று சிரிக்கிறது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்பதெல்லாம் பழமொழி. கள் குடித்தாலும் கணவன், புல்லடித்தாலும் புருஷன் என்பது புதுமொழி போல. கடவுள் கல்லாய் போன காலம் போய் மனிதன் கல்லாய் மாறிக்கொண்டிருக்கிறான். குடிப்பவன் சுயநினைவை இழந்து, படிப்பை இழந்து, பதவியை இழந்து, உறவுகளை இழந்து, கடைசியில் உயிரை இழக்கிறான். எனவேதான் அன்றே கணித்த வள்ளுவர் கள்ளுண்ணாமை என்னும் அதிகாரத்தை தீட்டியிருக்கிறார். குடிப்பது குற்றமல்ல, பெரும் குற்றம். எனவே அந்த பெருங்குற்றத்தை வாழ்க்கையில் ஒருபோதும் யாரும் செய்யாதீர்கள் என்ற வேண்டுகோளுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டெல்லா அவர்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பை கேட்ட உடனே கல்லுண்ணாமையா, இதை பற்றி நான் பேச முடியுமா அப்படின்லாம் சிந்திக்காம இதை பற்றி நாம் தான் பேசியாக வேண்டும். கள் உண்ணக்கூடிய ஒரு நபர் இருக்கக்கூடிய குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், குறிப்பாக அந்த குடும்ப தலைவிக்கு முழு பலுவும் அவர்களுக்கு போய் சென்றடையும் அப்படின்றதையும் கடந்து இப்பொழுது பெண்களுக்கே அந்த அறிவுரை தேவைப்படுகிறது, கல் உண்ணாமை என்ற அறிவுரை தேவைப்படுகிறது என்ற அவல நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் உங்களை போன்ற மாணவிகள் கல்லுண்ணாமையை எடுத்து பேசுவது என்பது அவசியம் என்று என்னுடைய ஒரு சிறு கருத்து நம் நடுவர் அவர்களிடம் கேட்கலாம்.
ஸ்டெல்லா, நீங்கள் என்ன புதுச்சேரியா இல்லை சென்னையா? ஏன்னா சென்னை மொழி வந்து அப்படி சாதாரணமாக வருது உனக்கு. உங்களுடைய அந்த சொல் பாங்கு மிகச்சிறப்பாக இருக்குது, அந்த பாவம் மொழியெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்குது. நீங்கள் இன்னும் அந்த தடுமாற்றம் வந்தால் கூட எதை பற்றியும் கவலைப்படாமல் தொடர வேண்டும் என்கிற அந்த உணர்வு மட்டும் வச்சுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. தடுமாற்றம் என்பது ஏமாற்றம் அல்ல, அது இன்னொரு பயணத்துக்கு தொடங்குகிற ஒரு சிறு நிதானம். எனவே உங்களுடைய பேச்சு மிகச் சிறப்பாக இருந்தது. அந்த கள் என்பது, போதை என்பது ஒரு வாழ்வியல் எவ்வளவு பெரிய தடை, ஒரு இல்லறத்திற்கு எவ்வளவு பெரிய தடை என்பதை உங்களுக்கே உரித்தான நீங்கள் அனுபவத்தை கொண்டு மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இன்டெக்ரல் பார்ட் ஆயிடுச்சு. குடிங்கிறது வந்து குடிக்காம இருக்கிறவங்க இந்த காலத்துல ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க. ஏன் இந்த டாபிக் உங்களுக்கு வந்திருக்கு, மாணவர்களுக்கு இது கொடுத்துருக்காங்கன்னா, அட்லீஸ்ட் இப்போ மாணவர்களுக்கு தான் இதை வந்து சொல்லித்தர முடியும். இப்பவே இதை உங்களுக்கு மனசுல புகுத்திட்டா இது ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குங்கிற நம்பிக்கையில கூட இந்த டாபிக், இந்த தலைப்பை வந்து ஸ்ரீராம் நிறுவனத்தார் கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க அதுக்கு சரியா தான் பேசுனீங்க. பாவம் உங்களுக்கு என்ன தெரியும், ஆனா ரொம்ப டீட்டெயில்டா ரம்மதிகாரம், அந்த அதிகாரம், இந்த அதிகாரம்னு டீட்டெயில்டா போனீங்க.
அத்தனை பெயர்களை அடுக்கியதில் மயங்கிவிட்டார்.
ஓகே, உங்க ரெஃபரன்ஸ், உங்க ரிசர்ச்சுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட கலோக்கியல் நட ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க நடுவில் ஒரு பிரேக் எடுத்தது நிஜமாலுமே உறுத்தவே இல்லைம்மா, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா, அது இந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாகவே
தேவையான ஒரு கருத்து.
கூடுதலான ஒரு தகவல், நீங்கள் திரைப்படத்துக்கு கூட வரலாம், நல்லா இருக்கு அந்த மொழி நடை என்பது.
அமைந்து.
வாழ்த்துக்கள்ப்பா.
நன்றி நடுவர்களுக்கு நன்றி. அடுத்த எண் எடுத்து விடுங்கள். மூவரில் ஒருவர், இந்த ஒருவருக்கான எண் 1. நன்றி ஸ்டெல்லா. எண் 1ற்குரிய போட்டியாளரினுடைய விவரம்.
அரசு சித்த மருத்துவக் கல்லூரி அரும்பாக்கம் சென்னையிலிருந்து வி சங்கீதா.
வாருங்கள் சங்கீதா. சங்கீதா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலம். நீங்கள்?
ரொம்ப நலமா இருக்கேன். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தலைப்புக்கு இடையிடையே ஏதேனும் பாடல்கள்லாம் பாடுவதற்கான வாய்ப்பு இருக்கா? பெயருக்கேற்றார் போல்
பாடலை வந்து பாடலாம்.
பாடலாம். அப்ப அதற்கேற்ற தலைப்பு கேட்போம். தலைப்பு கொடுங்கம்மா.
பேணாது பெட்டார் உளர். ஒரு சித்த மருத்துவக் கல்லூரியிலிருந்து நீங்க வந்திருக்கீங்க. ரொம்ப ஆர்வமா இருக்கேன் நீங்க என்ன பேச போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
நன்றி.
தயாரா? நாங்களும் தயார், நீங்களாம் தயார் தானே? அதுதான். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு சங்கீதா.
சிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவே சிறந்தே பிறந்த எம் தாய்மொழியாம் தமிழுக்கு என் முதல் வணக்கம். இவ்வவை கண் குழுமியுள்ள அனைவருக்கும் என் இரண்டாம் வணக்கத்தை கூறி எனதுரையை துவங்குகிறேன். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு தந்த நூலாம் எம் தெய்வ புலவர் அருளிய திருக்குறள். அறம் பொருள் இன்பம் வேண்ட வள்ளுவத்தை தேடு, கல்வியும் அறிவும் மேம்பட வள்ளுவத்தை நோக்கி ஓடு, நெறி காக்க செயலாற்ற சிந்தனை ஓங்க மெய்யுணர்வு எய்த என உங்கள் வாழ்வியல் மேம்பாட்டிற்கான நோக்கம் எதுவாயிருப்பினும் வள்ளுவத்தை நாடுங்கள். செல்லும் வழிக்கு திருக்குறள் விளக்கு என பாவேந்தர் பாடி நிற்க, வாழ்வியல் வழிகாட்டியாக விளங்கும் திருக்குறளேதான் மனித வாழ்வின் மிக ஆழ்ந்த உணர்வாகிய காதல் என்னும் அன்பின் சாரத்தையும் தெளிவுபடுத்துகிறது. அப்படி திருக்குறளில் 118வது அதிகாரத்தில் 1178ஆம் குறளாம் பேணாது பெட்டார் உளர்மண்ணோ மற்றவர் காணாது அமைவிலக்கண் என இசைக்கப்பட்ட குறட்பாவே இங்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு. இதன் பொருளாக உள்ளத்தால் விரும்பாமல் வெறும் வாய்ச்சொல்லால் மட்டும் விரும்புபவர், அதாவது என் அன்பிற்குரியவர் இருக்கிறார், அவரை காணாத என் கண்கள் தூக்கமும் அமைதியுமின்றி தவிக்கிறது என மிக ஆழமான உணர்வினை, இக்காலத்திற்கு மிகவும் பொருந்தும் உணர்வினை அன்றே விவரித்துள்ளார் எம் முப்பால் வேந்தர். மனித வாழ்வின் உன்னத குறிக்கோளாகவும் இன்றியமையா தேவையாகவும் அன்பே விளங்குகிறது. அன்பில் வாழும் இதயம் தன்னை இறைவன் கண்டால் வணங்கும் என அன்றே இசைத்தார் MSV. இத்தகு அன்பின் பெருமையை உணராது, நெஞ்சத்தால் நேயங்கொள்ளாது வெறும் வாய்ச்சொல்லால் மட்டும் விரும்புபவர், அதாவது பேணாது பெட்டாரும் இம்மண்ணில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி வெறும் வாய்ச்சொல்லால் மட்டும் விரும்பியவரை வேண்டி தூங்காமல் காத்திருக்கும் கண்களை எண்ணி நகைப்பதா சாடுவதா? காத்திருக்கும் நிலை இயற்கையோடு இணைந்துள்ளது. நதி கடலுக்காக காத்திருக்கிறது, மரம் மழைக்காக காத்திருக்கிறது, மலரோ விடியல் சூரியனுக்காக காத்திருக்கிறது. நாமும் நம் அன்றாட வாழ்வில் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து காத்து கொண்டுதான் இருக்கிறோம். ரயிலை வேண்டி, வேலையை வேண்டி, நானோ இன்று வெற்றியை வேண்டி, இருப்பினும் அன்பை வேண்டி காத்திருத்தல் இவை அனைத்தையும் விட ஒருபடி மேலானது. பரியார்க்கு தாம் உற்ற கூற்று இன்னா என இன்னா 40 உரைக்க, உன் மீது அன்பு கொள்ளாதவர்களிடம் நீ அடைந்த துன்பத்தினை உரைப்பது கூட துன்பமாம். அப்படி இருக்க அவர்களிடத்து அன்பை கொடுத்துவிட்டு எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலை எத்துணை துயரத்தை உள்ளடக்கியது. சங்க இலக்கியங்களும் அதன் பங்கிற்கு கோவலனை எதிர்பார்த்து காத்திருக்கும் கண்ணகியை சிலப்பதிகாரமும் தன் தலைவன் மீது கொண்ட ஏமாற்றத்தை முன்கூட்டியே மலர்ந்துவிட்ட கொன்றை மலர்கள் மீது சாடும் தலைவியை ஐந்திணை பாடல்களும் என காதலை எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையை அழகாய் சித்தரித்துள்ளன. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என அன்பின் எல்லையில்லா உணர்ச்சியை வரையறுத்த வள்ளுவர்தான் அன்பினுள் உள்ள சில முகமூடிகளையும் விரிவுபடுத்துகிறார். அன்பை பேணாதவன் வாழ்க்கை நிறம் இழந்த ஓவியமாகிறது. காதலில் மட்டுமல்ல, பெற்றோரின் அன்பையும் தியாகத்தையும் பேணாத பிள்ளைகள், உரிய நேரத்தில் உதவிய நட்பை பேணாத நண்பர்கள், இவ்வளவு ஏன் எதையும் எதிர்பாராது இந்த பூமி நமக்கு வழங்கிய இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் பேணாத மனிதர்கள் என பேணாது பெற்றார் அனைவரும் கட்டாயமாய் உணர வேண்டிய ஒரு உண்மை உள்ளது. ஒரு நதியை நீங்கள் பேணாது விடின் அஃது வறண்டு போகும். ஒரு மலரை பேணாது விடின் அஃது உதிர்ந்து போகும். ஒரு உறவை நீங்கள் பேணாது விட்டால் அஃது முதிர்ந்து சிதையும். இறுதியில் உங்களோடு எஞ்சி நிற்பது அன்பிற்கான ஏக்கமும் வெறுமையுமாகத்தான் இருக்கும். எனவே அன்பின் பரிசுகளாக புன்னகைதான் இருக்க வேண்டுமே தவிர கண்ணீரும் கதறல்களும் இருத்தல் கூடாது. நினைவில் வையுங்கள், அன்பின் காணிக்கை அக்கறையாகட்டும், ஆசையாய் அதை நெஞ்சம் தேடட்டும், இனிக்கும் நினைவுகள் நெஞ்சத்தில் தங்கட்டும், ஈடில்லா பாசம் அதனை உயர்த்தட்டும் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். பேசும்பொழுது சலனமே இல்லை, ஒரு பதட்டம் இல்லை, இயல்பா இருந்தது. இன்னும் என்னென்ன வாழ்த்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நடுவரிடம் கேட்போம்.
ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் வந்து எங்கள் காதல் அப்படிங்கிற ஒரு உணர்வை பற்றி மட்டுமே அன்புங்கிற வரையறைக்குள்ளே கொண்டு வந்துடுவீங்களோன்னு நான் நினச்சேன். ஒரு வழியாக நீங்கள் அப்பா, அம்மா, நட்பு, அப்புறமா இயற்கைன்னு நீங்கள் வந்து கொஞ்சம் அதை பொதுப்படையாக்கிட்டீங்க. அன்பில் வந்து கண்டிப்பாக இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு குணம் இருக்குது. அது இப்போ நிறைய பேர்கிட்ட அது இருக்கிறதையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் இருந்தால் மட்டும்தான் அது அன்பு. அது இருந்ததுன்னா அதுக்கு பேர் ட்ரேடு. இப்போ நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்கல்ல, எனக்கு வெற்றி கிடைக்குமா, இதெல்லாமே ட்ரேடு. நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை மட்டும் கொடுங்க, நீங்கள் அன்பு கொடுங்க, அன்பு செய்யுங்க, எதிர்பார்க்காதீங்க எதையுமே. இது வந்து ஒரு சின்ன ஒரு கருத்தாக வச்சுக்கலாம். மற்றபடி ரொம்ப அழகாக பேசுனீங்க. Thank you doctor.
மிக்க மகிழ்ச்சி. எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்களும் மதிப்பெண்களை அள்ளி கொடுத்து விடுவீர்களா? எண் 7. நன்றி சங்கீதா. எண் 7, ஏழிற்குரிய போட்டியாளரினுடைய விவரங்கள்.
எண் 7, புதுக்கோட்டை சிவபுரம் JJ கல்வியியல் கல்லூரியை சார்ந்த மாணவர் மு. மணிவாசகம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
வாருங்கள் மணிவாசகம்.
வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கே வாழும் குமரி முனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய் இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா என பாரதி முழங்கியது போல, வடக்கே இமயமலை, மேற்கே தார் பாலைவனம், கிழக்கே வங்காள விரிகுடா, தெற்கே இந்திய பெருங்கடல், இப்படி இயற்கையே அரணான ஒரு தேசம் உண்டெனில் அது நம் இந்தியா மட்டுமே.
பிறருக்கு சொந்தமான பொருளை திருடிக் கொள்ளலாம் என உள்ளத்தால் நினைத்தால் கூட கெடுதியே என்பதை உள்ளத்தாலும் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல் என்கிறது வள்ளுவம். வவ்வுதல் நீக்கு என்று பாரதியும், கொள்ளை விரும்பேன் என்று ஔவையும், அடைக்கலம் வவ்வுதல் இன்னா என்று இன்னா நாற்பதும், தாம் கண்டது காமுறு வவ்வார் விடுதல் இனிது என்று இனியவை நாற்பதும், பிறன் பொருளை வவ்வன்மின் என்று சிறுபஞ்ச மூலமும் வள்ளுவத்தின் கருத்தினையே வலியுறுத்தி நிற்கின்றன.